வணக்கம். எங்கள் சேனலில் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க. இந்த வீடியோவில் காய்கறிகளை பிளாஸ்டிக் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி ஃப்ரிட்ஜில் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முழுவதுமாக பிளாஸ்டிக் கவரை தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி வேஷ்டி துணி இல்லைன்னா காட்டன் துணி இருக்குல்ல, அதில் வந்து அதை பரப்பிட்டு ட்ரேயில் அது மேலே நல்லா கனமான காய்கறிகளை வச்சு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியை வச்சு திருப்பியும் மூடிடணும். மூடிட்டு இதுக்கு மேலே லேசான காய்கறிகள் முருங்கைக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் இன்னொரு காட்டன் துணியை மூடிடணும். இந்த மாதிரி வைக்கும்போது அட்லீஸ்ட் 4 to 5 நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு மேலே வாங்கிக்கிறது பெட்டர், புதுசாக வாங்கிக்கலாம். கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கொடுக்குற துணிப்பையை நல்லா துவைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் தக்காளிலாம் வைக்கிறதுக்கு. அடுத்தது கொய்யாக்காவை வெளியில் வைக்கும் போது காயோடு இருந்ததுன்னா இந்த மாதிரி துணிப்பையில் வச்சு கட்டி வச்சிங்கன்னா பழுத்துரும். அதையும் வெளியே தான் வைக்கணும். மாதுளையை இதே மாதிரி துணிப்பையில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அதுவும் நல்லாவே ஸ்டோர் பண்ண முடியும். இதற்கு அடுத்தது பச்சை மிளகாய்க்கு துளையிட்ட டப்பாக்கள் விற்கிது எவர்சில்வரில். அதில் வச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காம்புகளை எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது புதினா கொத்தமல்லியை நல்லா ஆஞ்சிடணும். எடுத்துட்டு அதையும் தனித்தனி எவர்சில்வர் டப்பாக்களில் போட்டு வச்சுக்கலாம். கீரையை வந்து களையும் போது ஆயும் போது அது பின்பக்கமாக பார்த்து தான் எடுக்கணும். எப்போவுமே பின்பக்கம் கொசு முட்டைகள் இல்லை வேறு ஏதாவது பூச்சி இருந்தால் இருக்கும். அதை எடுத்துட்டு எவ்வளோ நீளத்துக்கு அது எலசாக இருக்கோ அந்த தண்டை எடுத்துக்கலாம். அப்படியே அந்த தண்டோட கிள்ளிக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா ஓடுற தண்ணி குழாவை திறந்து விட்டுட்டு அதில் வாஷ் பண்ணும்போது ஓரளவுக்கு அது மேலே தெளிச்சிருக்க மருந்தெல்லாம் போகும். அதுக்கப்புறம் கல்லுப்பில் ஊற வைக்கணும். 10 to 15 நிமிஷம் ஊற வச்சு அதை அலசி எடுக்கணும். இதே மாதிரியே திராட்சை, முட்டைகோஸ், காலிஃப்ளவர் எல்லாமே கல்லுப்பில் ஊற வச்சு எடுக்கும்போது ஓரளவுக்கு போகும். முட்டைகோஸை யூஸ் பண்ணும்போது அதில் மேலே இருக்கிற எதழை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு எதழையும் எடுத்துட்டு தான் கட் பண்ணணும். எல்லாத்தையும் கழுவணும் நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா தான் அந்த மருந்தெல்லாம் ஓரளவுக்கு போகும். அதையுமே கல்லுப்பில் தான் ஊற வச்சு யூஸ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை ஷேர் பண்ணியிருக்கேன், நாங்கள் யூஸ் பண்ணுறத. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.